அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நாம் இப்போது எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மக்காச்சோள களைக்கொல்லியில் புதிதாக வந்திருக்கக்கூடிய torry super களைக்கொல்லி பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி SK crop solution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த torry super makkkasola kalaikolli IIL tractor brand நிறுவனத்துடைய ஒரு களைக்கொல்லி. torry super அப்படின்னோடனே மக்காசோளத்துக்கு களைக்கொல்லி ஏற்கனவே அடிச்சவங்களுக்கு சில பேர்த்துக்கு ஞாபகம் வரும், ஏற்கனவே இந்த களைக்கொல்லி இருக்கேன்னு. நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். ஏற்கனவே இருக்கிறது torry அப்படின்ற பேரில் ஒரு களைக்கொல்லி இருக்கும். இந்த torry சூப்பருங்கிறது 2024 லான்ச் பண்ண களைக்கொல்லி. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டெம்போட்ரையான் டெக்னிக் தான். இது ரெண்டும் எதிலிருந்து வேறுபடுது, என்ன வித்தியாசம் அப்படின்றத நான் சொல்கிறேன். torry களைக்கொல்லியில் இந்த டெம்போட்ரையான் பார்த்தீங்கன்னா 34.4% SC ஃபார்மெட்டில் இருக்கும். ஏக்கருக்கு 115 ml என்ற விதத்தில் இருக்கும். அது கூடவே சர்ஃபெக்டன் 400 ml, அட்ராசின் பார்த்தீங்கன்னா 50% வெட்டபிள் பவுடர் ஏக்கருக்கு அரை கிலோ என்ற விதத்தில் தனித்தனியாக கலந்து நாம் வந்து யூஸ் பண்ணியிருப்போம் இல்லைங்களா. ஆனால் இந்த torry super பார்த்தீங்கன்னா டெம்போட்ரையான் வந்து 9% தான் இருக்கும். அட்ராசின் வந்து 45% தான் இருக்கும். அங்கே அட்ராசினும் டெம்போட்ரையானும் தனித்தனியாக இருக்கும். இந்த torry சூப்பரில் டெம்போட்ரையானும் அட்ராசினும் ஒன்றாவே சேர்த்து கிரானுலாக வெளியே வந்துருச்சு. இது ஏக்கருக்கு 600 கிராம். இது கூட சர்ஃபெக்டன் மட்டும் 400 ml. இது ரெண்டும் தான் வருது. இது ரெண்டையும் சேர்த்து ஒரு ஏக்கருக்கு என்ற விதத்தில் அடிக்கல நல்லா கட்டுப்பாடு கிடைக்கும். பொதுவாக நாம் இந்த torry super களைக்கொல்லியை ஒரு ஏக்கருக்கு வாங்கோம்னா அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா டெம்போட்ரையான் 9%, அட்ராசின் 45% அடங்கிய வெட்டபிள் கிரானுல் இருக்கு இல்லையா, அது ஒரு டப்பாவில் 600 கிராமும் 400 ml surfactant இது தனியாகவும் இருக்கும். நாம் இதை பயன்படுத்தக்குள்ளே டெம்போட்ரையானை ஃபஸ்ட்டு 10ஆக கரைச்சிக்கிட்டு டேங்க்கு ஒரு டப்பா ஊற்றிக்கிட்டு இந்த சர்ஃபெக்டன்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து டேங்க்கு 40 ml அளந்து ஊற்றி ஏக்கருக்கு 10 டேங்கு அடிக்க வேணும். அடிக்கிறப்ப கம்பல்சரி காட்டில் கால் மீதி ஈரம் இருக்கணும். அதே போல் பேட்டரி ஸ்ப்ரேயரில் தான் அடிக்கணும். நீர் அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 150லேருந்து 200 லிட்டரு நீரை வந்து பயன்படுத்தி தெளிக்கலாம். களையோட ஸ்டேஜ்னு பார்த்திங்கன்னா 2லேருந்து 5 இலை. கம்பெனி ரெக்கமெண்டேஷனு 2லேருந்து 5 இலை தான் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் முத்தனா கேட்காது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொடி பில்லு, மத்தங்காய் பில்லு, கோரை இதெல்லாம் கூட ஓரளவு கேட்குது, நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லி இதை பயன்படுத்திய விவசாயி சொல்லியிருக்காரு. அதனுடைய வீடியோ ப்ளஸ் அதனுடைய அவுட்புட் ஃபோட்டோ வந்து நம்ம பின்னாடி இணைச்சிருக்கோம், சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மக்காசோளத்துக்கு எந்த செலக்டிவ் போஸ்ட் எமர்ஜென்சி களைக்கொல்லியை பயன்படுத்தினாலுமே 4லேருந்து 5 நாளைக்கு மேலே தான் அதனுடைய களைகளில் வித்தியாசத்தை தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் torry super பயன்படுத்திய வயலில் 3 நாளில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மிக முக்கியமாக இந்த torry super களைக்கொல்லி பார்த்திங்கன்னா SPF டெக்னாலஜியுடன் இணைந்து உருவாக்கப்பட்டது. SPF டெக்னாலஜினா ஒன்றும் இல்லை, சேஃப்டி ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது நீங்கள் இந்த களைக்கொல்லி makkasolathil பயன்படுத்துவதன் மூலம் மக்காசோளத்துக்கு அதனுடைய வளர்ச்சியிலோ இல்லை வெளுத்து போகிற மாதிரி ஆகிறதோ மஞ்சள் குளிச்ச மாதிரி உட்காந்து எழுந்திரிக்கிறதோ அந்த மாதிரி பாதிப்புகள் எதுவுமே வராது. அதனுடைய நார்மல் வளர்ச்சி என்னவோ அப்படியே கண்டினியூ பண்ணும். அதுக்காக பயன்படுத்தினது தான் அந்த சேஃப்டி ஃபேக்டர், அதாவது SPF technology. சரிங்களா? இந்த torry super ரிசல்ட்டோட வீடியோ ஃபோட்டோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்டோ இல்லை நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பினாலோ கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
என்னுடைய பேர் சகாதேவன், அப்பா பேர் தாசப்ப கவுண்டர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாட்டார்மங்கலம் கிராமத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் மக்காச்சோளம் சாகுபடி விவசாயம் பண்ணிட்டுருக்கேன். நான் களைக்கொல்லி, எனக்கு மக்காச்சோளத்தில் பிரச்சனையே வந்து களை தான். மற்ற களைக்கொல்லிகளை வாங்கி அடிக்கும் போது வந்து ஒரு வாரம் 10 நாள் ஆகிடும் ரிசல்ட்டு தெரியறதுக்கு. இந்த வருஷம் வந்து இது IAL tractor கம்பெனிலேருந்து torry சூப்பருங்கிற மருந்து கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது அடித்த உடனே களை எல்லாமே செத்துருச்சு. இந்த torry சூப்பருங்கிற களைக்கொல்லி வந்து நாலே நாளையில் ரிசல்ட் வந்துருச்சு. நல்லாவே எல்லாம் பழுத்துருச்சு. மற்ற களைக்கொல்லிக்கு இந்த torry சூப்பருக்கும் torry super நல்லாவே ரிசல்ட் 4 நாளே தெரியுது. இதை நான் வந்து தண்ணி கட்டி மறுநாளே நல்லா ஈரத்துலேயே அடித்தேன். அடித்த உடனே நல்லா ரிசல்ட்டு நல்லாவே இருக்குது. இந்த களைக்கொல்லி மற்ற களைக்கொல்லிக்கு இந்த களைக்கொல்லி நல்லாவே ரிசல்ட் இருக்குது. இது வந்து களைக்கொல்லி அடித்த வயல், இந்த பக்கம் வந்து torry super அடிக்காத வயல்.